Hi viewers, welcome to Nandhini's Pantry. நீங்கள் நந்தினிஸ் பேண்ட்ரியில் வியூவர்ஸ் ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, என்னென்னா சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. வியூவர்ஸோட ரெக்வஸ்ட்டுக்கு இணங்க நான் வந்து இன்றைக்கி சாம்பார் பொடி எப்படி பண்ணுறதுன்றதை வந்து ரொம்ப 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 சிம்பிள், மெஷர்மெண்ட்டை மட்டும் கரெக்டாக உங்கள் வீட்டில் எப்படி உரப்பு சேர்ப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. அரை கிலோ வத்தல்னா அரை கிலோ மல்லி. அதாவது உரப்பு வந்து நல்லா சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. அரை கிலோ வத்தல்னா அரை கிலோ மல்லி. நான் வந்து எங்கள் வீட்டில் நார்மலான உரப்பு தான். ஏன்னா நான் மிளகா வத்தலை குறைச்சிட்டு மிளகை வந்து நிறைய போட்டுப்பேன். இப்போ வந்து மிளகா வத்தலை குறைச்சிட்டு நம்ம மிளகை வந்து கொஞ்சம் அளவு கூட போட்டுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான முறை. நமக்கு மிளகு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஐம்பது கிராம் மிளகு போடுறோம்னா ஐம்பது கிராமே அட் அ டயத்தில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அஞ்சு ஆறு மாதம் தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் சொல்கிற அளவு வந்து ரெண்டு கிலோ மிளகா பொடி திரிக்கிறீங்க, குழம்பு பொடி, அந்த சாம்பார் பொடி திரிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கால் கிலோ மிளகா வத்தல், அரை கிலோ மல்லி தனியா, அரை கிலோ தனியா எடுத்துக்கோங்க, ஐம்பது ஜீரகம், ஐம்பது மிளகு, ஐம்பது கிராம் இது வெந்தயம். வெந்தயத்தை மட்டும் நான் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக செவக்க வறுத்து திரிக்கும்போது, திரிக்கிறதுக்கு முன்னாடி அட் ப்ரெசன்ட் இப்போ இன்றைக்கி திரிக்க போகிறேன், வெயிலில் காய வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு வெந்தயத்தை மட்டும் நல்லா செக செவக்க வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துடுவேன் நான். கருகக்கூடாது, செவந்து இது பண்ணணும். அப்படி வறுத்து அதை மாத்திரம் வறுத்து வச்சுருப்பேன், மித்தது எதுவுமே வறுக்க மாட்டேன். இதில் வந்து நான் ஒரு ஒரு கிண்ணம் அளவு இல்லைன்னா ஒரு ஒன்றரை கிண்ணம் அளவுக்கு வந்து குழிக்கரண்டியில் ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி தான் நான் வந்து துவரம்பருப்பு போடுவேன். துவரம்பருப்பு வந்து நான் ஏன் மெயினாக எதுக்கு போடுறேன்னா கொஞ்சம் திக்னஸ்க்காகவும் இந்த பொடியை வச்சு நாங்கள் ரசமும் பண்ணிடுவோம். இது ஆல் இன் ஒன் பொடி. அதாவது சாம்பார் வச்சுக்கலாம், வத்த குழம்பு வச்சுக்கலாம், புளி குழம்பு வச்சுக்கலாம், ரசத்துக்கும் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் போட்டு ரசமும் பண்ணிக்கலாம். கறி, அதாவது க கறின்னா காய்கறி, நாங்கள் வந்து பொரியலை வந்து கறின்னு சொல்லுவோம். அதாவது உருளைக்கிழங்கு கறிக்கோ கத்திரிக்காய் கறிக்கோ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இந்த பொடி போடுவோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டோம்னா போதும், பச்சை வாடையெல்லாம் இருக்காது. ஐம்பது கிராம் வரலி மஞ்சளும் அதோட சேர்த்துக்கோங்க. நான் திரிச்சிட்டேன், அதனால் என்கிட்ட வந்து பேலன்ஸு வச்சுக்கலை நான். நீங்கள் ஐம்பது கிராம் வரலி மஞ்சளும் சேர்த்து அதோட திரிச்சிருங்க. இப்போ வந்து நான் திருப்பி ஒரு தடவை அளவு சொல்லிடுறேன். நீங்கள் இதை வந்து கால் கிலோ எடுத்துட்டேன்னா இது அரை கிலோ மிளகா வத்தல், கால் கிலோனா மல்லி அரை கிலோ.
உரப்பு வந்து மிளகு வந்து நம்ம ஐம்பது கிராம் போடுறோம். அதனால இது கரெக்டாக இருக்கும். டோட்டலாக வந்து நம்ம இது சேர்த்து எல்லாம் ஒரு கிலோ வரும். இப்போ அரை கிலோ வத்தல்னா ஒரு கிலோ மல்லி. இது எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு வெந்தயத்தை மட்டும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதோட கலந்துட்டு திரிக்க வேண்டியதான். இந்த கருவேப்பிலை போடுறது, பெருங்காயம், கடலைப்பருப்பு போடுறதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. இதெல்லாம் போடாமலே இது வாசனை தலைகீழ இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வத்த குழம்பு போட்டிங்கன்னா அப்படியே தங்க மாதிரி தக்க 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 தக்கன்னு மின்னும். சாம்பாரும் சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டால் போதும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். மெயினாக கருவேப்பிலை ஏன்னா நல்லா ட்ரையாக ஆக்கிட்டு போட்டால் அது வேறு. துளி சுத்துனூண்டு லிட்டில் ட்ராப் அதில் ஜலம் ஈரம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயம் எல்லா பொடியும் கெட்டு போயிடும், வண்டு வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், கருவேப்பிலை தான் Nandhini's Pantry பொறுத்த வரைக்கும் எல்லா டிஷ்லையும் அள்ளி தெளிக்கிறோம்ல, அதனால வந்து கருவேப்பிலை நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாம். நம்ம தாளிக்கும் போது, இது சர்வ் பண்ணும்போது நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி, சாம்பார், இது கருவேப்பிலை எல்லாமே. அதனால் வந்து கருவேப்பிலை போடாமல் திரிச்சாலே அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இதில் முக்கியமான விஷயம் சிவசங்கரி ஞாபகப்படுத்திட்டா என்னென்னா, இதில் வந்து நாங்கள் சோம்பெல்லாம் சேர்க்க மாட்டோம். இது வந்து சாத்வீகமானது. விரத நாட்கள்லேயும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இதில் வந்து சோம்பு கிடையாது. சில பேர் வந்து சோம்பு பட்டை கூட போட்டு திரிப்பா, அதெல்லாம் கிடையாது. இது வந்து சாம்பார் பொடி, குழம்பு பொடி. மிஷின்லேயுமே சொல்லி தனியாக திரிச்சு தர சொல்லுவோம். சோம்பு எதுவும் சேர்க்காதபடிக்கு த நல்லா திரிச்சு தாங்கன்னு சொல்லிட்டு தனியாக இது பண்ணி திரிச்சு ஒவ்வொரு தடவையும் அப்படி தான் திரிப்போம். இல்லைன்னா இத்தினூண்டு சோம்பு இருந்தால் கூட எங்களுக்கு வாசனை தெரிஞ்சிடும், ஃபுல் பொடியும் எங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஏன்னா நாங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸு.
வாவ்!
இது திரிச்ச இந்த இப்போ இந்த திரிச்ச ஒன்றரை கிலோ பொடி வந்து எங்களுக்கு ஒரு அஞ்சு ஆறு மாதம் வரும். வாசனையே போகாது. ஏன்னா நான் இதை வந்து இப்படி எல்லாத்தையும் இப்படி திறந்து திறந்து யூஸ் பண்ண மாட்டேன். தனியாக ஒரு ரீட்டைலாக போட்டு வச்சுப்பேன். இதில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள்.
ம்.
இது இப்படி யூஸ் பண்ணோம்னா இது கெடவும் கெடாது, ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும்.
அதாவது நம்ம திரிக்கிற இதில வந்து அந்த மிஷின்ல வந்து அதாவது சோம்பு சேர்த்தே திரிக்க மாட்டாங்க.
சொல்லியிருப்போம்.
அந்த பர்ட்டிகுலர் மிஷின்ல.
ஆமாம், திரிக்க மாட்டாங்க, தனி மிஷினே வச்சுருப்பா.
நம்மள மாரி திரிக்கிறவங்க இருப்பாங்கல்ல.
அது ஆமாம், சோம்பு போடாமல் திரிக்கிறவங்களுக்குன்னு தனியாக இருக்கும்.
ஆ.
அதில் தான் நாங்கள் திரிச்சுப்போம். அதில் தான் இந்த வாசனை கிடைக்கும். இதில் வந்து கசப்பே தெரியாதுங்க. ஐம்பது கிராம் வெந்தயம், சம்டைம்ஸ் ரெண்டு கிலோ திரிக்கிறோம் அப்படின்னா நூறு கிராம் வெந்தயம் நான் சேர்த்துப்பேன். அப்போ வந்து வெந்தயம் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றனால எங்கள் ஆற்றுல எல்லாருக்கும் பழக்கம். ஓ, வெந்தயம் கசப்பே தெரியாது, துளி கூட தெரியாது வெந்தயம். அந்த வெந்தய வாசனை தான் அந்த அருமையாக இருக்கும், தலைகீழ இருக்கும். இதை வச்சு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ Nandhini's Pantryயில் வீடியோஸ்லாம் போடுறோம்ல, அதில் வந்து நான் எல்லாத்துலேயும் இது வந்து குழம்பு பொடி சாம்பார் பொடின்னு சொல்லி சொல்கிறேன்ல, அதில் வந்து இந்த நான் சொல்கிறபடி மெத்தடில் நீங்கள் திரித்து வச்சுட்டேன்னா அதே டேஸ்ட்டு அதே மாதிரி வரும். அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantryயை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மெத்தடில் நீங்களும் நல்லா இதை வெயிலில் காய வச்சு வெந்தயத்தை மட்டும் வறுத்து திரித்து வச்சுக்கோங்க. ஏர் டைட்டாக நல்லா ஒரு சம்பளத்தில் போட்டு வச்சுட்டு தனியாக ரீட்டைலுக்கு டெய்லி யூஸ்க்கு வந்து தனி சம்பளத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆல் இன் ஒன் பொடி. சாம்பார், வத்த குழம்பு, ரசம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சூப்பராக ரசப்பொடி தனியாக திரிக்கணும்னு அவசியம் இல்லை, துவரம்பருப்புலாம் போட்டு திரிக்கிறதுனால. மறக்காமல் Nandhini's Pantryயை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.